நம்ம எல்லாருமே ilaneer பாயாசம் கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ilaneer மில்க் ஷேக் நான் கேள்விப்படுறேன். திருப்பூர்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ilaneer மில்க் ஷேக்குன்னே ஒரு கடை வந்திருக்கு. எங்கே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இந்த ilaneer மில்க் ஷேக் ரொம்ப ஹெல்த்தியான drink. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். ரீசெண்ட் டைமில் ilaneer ஷேக் என்னோட ரொம்ப ஃபேவரட்டாகவும் மாறிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பக்கெட் லிஸ்ட்டில் இதுவும் ஒன்று இருக்கும். இப்போ இளநியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ரூபா எல்லாம் வாங்க முடியாது. இவங்க 300 ml ilaneer milk shake just 50 rupees கொடுத்துட்ருக்காங்க. Taste wise ultimate. Ilaneer point Tirupur collector ஆஃபீஸ்க்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்க காம்ப்ளெக்ஸில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. கண்டிப்பாக ஒரு டைமாச்சும் விசிட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் food அப்டேட் தெரியறதுக்கு மறக்காமல் Tirupur Shines சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பாய், see you மக்களே.
உனக்கு ரெண்டுமே ஒன்று தான்டா.